இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து, இப்ப எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து பாட போறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து தமிழ் கிறிஸ்தவர்களின் தேசிய கீதம் எது சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ் கிறிஸ்தவர்களின் ஒரு தேசிய கீதம். தொண்ணூத்தி ஒண்ணுல கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரேடியோவில இந்த பாட்டு எங்கேயாவது காத்துல அப்படியே மெல்லுமா அப்படியே வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆறுதலா இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் தமிழ் கிறிஸ்தவர்களுடைய தேசிய கீதம் எல்லாரும் அந்த பாட்டு கேட்டீங்கன்னா அப்படியே நிம்மதி அப்படியே அடைஞ்சிருவீங்க. அந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல உட்கார்ந்து உங்கள் தோள்களை கை போட்டு பேசுவது போல ஒரு உணர்வு அடையும். அந்த தேசிய கீதம் என்ன? ஜெபிக்கலாம் வாங்க, சொல்லுங்க. ம் இப்போ எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். அதுதான் தேசிய கீதம். என்ன தேசிய கீதம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. ரெண்டு வரிகள் நம்ம பாடுவோம். இன்னைக்கு வந்து டிஜிஎஸ் தினகரன் வாரம். நான் சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆராதனை வந்து யாருடைய வாரம்? பெர்க்மான்ஸ் வாரம். செய்தி வந்து யாருடைய வாரம் என்று சொன்னாங்க? டிஜிஎஸ் தினகரன் வாரம். அந்த பாட்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா நம்ம பக்கத்துல இயேசு உட்கார்ந்து நம்மளை தாளாட்டுவதை போல இருக்கும். ஒரு தாய் வந்து அழுகிற குழந்தையை எப்படி அந்த தோள்ல போட்டு அப்படி இப்படி சுற்றி கொண்டு நடந்து கொண்டு ஆஹ், வரும்போது எப்படி அந்த குழந்தை வந்து அப்படியே தன்னுடைய அந்த அழுகையை அந்த வேதனையை மறக்குமோ அப்படிப்பட்ட பாட்டு தான் எந்த பாட்டு? இந்த தேசிய கீத பாட்டு. நம்ம பாடலாம். ஒரே ஒரு ரெண்டு வரிகளை நாம் பாட போறோம். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடை, எல்லாரும் சேர்ந்து பாடலாம். எல்லாரும் சேர்ந்து. கண்மணி போல் காப்பார், கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கனிவோடு உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கனிவோடு உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார். இயேசு சத்தத்தை உயர்த்தி. ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம்.
வியாதியையும் குணமாக்க வல்லவராம். யாராயிருந்தாலும் வேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. யாராயிருந்தாலும் வேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இது தமிழர்களின், தமிழ் கிறிஸ்தவர்களின் தேசிய கீதம். இது உண்மையாவே தேசிய கீதம். எத்தனை ஆயிரம் மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து அந்த பாடல் வந்ததிலிருந்து இந்த பாடல் தேற்றியிருக்கு தெரியுமா? இந்த பாடல் எத்தனை பேரை ஆற்றிருக்கு தெரியுமா? நிறைய பேரை வந்து அழுகிறவர்கள் எல்லாம் இது விடுவித்திருக்கிறது.